அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நான் எழுதின கதைகளை கேட்டிருப்பீங்க. கொஞ்சம் புதுசாக இருக்கட்டுமேனு நான் படித்த கதையோட ரிவ்யூ ஒன்று போட போகிறேன். ஃபஸ்ட்டு ரிவ்யூவே நமக்கு ரொம்ப பிடிச்ச பேய் கதைக்கு தான். கதையோட பேர் மோகினி கோட்டை. எழுதுனவங்களோட பேர் சஷ்டி. இந்த டைட்டில் பார்த்ததுமே உங்களுக்குமே ஒரு கெஸ் வந்திருக்கும்ல? எஸ், இங்கேயும் ஒரு பாழடைஞ்ச கட்டடம் தான் மெயின் ரோல். அதை சுற்றின கதை தான் இந்த மோகினி கோட்டை. அருந்ததி படத்தில் வர்ற அந்த கந்தர்வ கோட்டை போல் நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள் மனசுக்குள்ளே வேற ஒரு பாழடைஞ்ச கோட்டையை இமேஜினேஷன் பண்ணினாலும் சரி, இப்போது அந்த கோட்டைக்கு பேர் தான் மோகினி கோட்டை. அந்த கோட்டையை சுற்றி பலவிதமான அமானுஷ்யங்கள் புதஞ்சிருக்கு. ஊரே அந்த கோட்டையை பார்த்து அந்த அளவுக்கு பயந்து நடுங்குது. அதுவும் அமாவாசை ராத்திரினா சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு அமாவாசை ராத்திரிக்கும் அந்த ஊரில் ஒரு பலி விழுகும். இந்த கதையோட ஸ்டார்டிங்கே ஒரு அமாவாசை ராத்திரியில இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த சீன் படித்தாலே நிச்சயம் பயந்துடுவோம். எழுத்தாளர் சஷ்டி அந்த அளவுக்கு பயமுறுத்தியிருக்காங்க. அடுத்ததா அந்த கோட்டைக்கு சொந்தமான வம்சத்திலிருந்து நம்ம ஹீரோ ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகுறார். அவருக்கு இந்த பேய் கான்செப்ட் மேலேயெல்லாம் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஸோ கோட்டையை வித்துடுவோம்னு சொல்லி தான் தன்னோட ஊருக்கு வரார். அவனோட ஃப்ரெண்டு கார்த்தியுமே கோட்டையோட வேல்யூ ஜாஸ்திடா, எப்படியாவது வித்துடுவோம்னு சொல்லி அவனை அதுக்கான ஸ்டெப் எடுக்க சொல்கிறான். ஆனால் அவனோட வீட்டில் அப்பா அம்மா எல்லாருமே பயத்தில் வேண்டான்னு சொல்கிறாங்க. ஊர்க்காரங்களும் அதையே சொல்லவும் அவன் யோசனையோடவே ஊரை சுற்றி வரான். அப்போ தான் ஹீரோயின் ரித்திகாவை மீட் பண்ணுறான். அவ பழைய விஷயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறவ. அவ கையில் நிறைய ஓலைச்சுவடி இருக்கவும் இவனே போய் வாண்டடா கோட்டையை பற்றி பேசுகிறான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோட்டைக்குள்ளே போகிறாங்க. அது வரைக்கும் பேய் பற்றின நம்பிக்கை இல்லாதவன் அங்கே அவனுக்கு கிடைக்கிற அமானுஷ்ய அனுபவத்தால் இதெல்லாம் உண்மைன்னு தோண ஆரம்பிச்சிடுது. பட் அவனோட ஃப்ரெண்டு கார்த்தி அதை நம்பலை. அவனும் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அந்த ஊருக்கு வர்றாங்க. இதில் என்ன ஒரு சோகம்னா, கூட வந்த இன்னொரு ஃப்ரெண்டு அருணை அந்த கோட்டையில் இருக்க மோகினி கொன்னுடும். அதுக்கப்புறம்தான் ஹீரோவுக்கு இந்த மோகினியோட பழி வாங்குற வெறியை அடக்கியே ஆகணும்னு தோண ஆரம்பிச்சிடும்.
இதுக்காகவே ரித்திகா கூட சேர்ந்து கோட்டையை பற்றின தகவல்களை இன்னும் சேகரிக்க ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் உயிரையே உறைய வைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேரையும் சுற்றி மோகினி தன்னோட மாய வலையை வேற உருவாக்கி வச்சிருப்பா. அதனால் அவங்களுக்கு அடிக்கடி பயங்கரமான கனவுகள், பயங்கரமான அமானுஷ்யங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இருந்தாலும் அவங்க அந்த கோட்டையை பற்றின ஆராய்ச்சியை கைவிடவே இல்லை. மோகினியோட பழிவெறி தீரணும்னா 3 படிநிலை கொண்ட பூஜை முறைகள் இருக்குன்னு ஒரு பாட்டி மூலமாக தெரிஞ்சிடும். தெரிஞ்சதும் அதுக்கான வேலையை இவங்க ஆரம்பிப்பாங்க. அது சுலபத்தில் முடிஞ்சு மோகினி தன்னோட வெறி நீங்கி ஆத்ம சாந்தி அடைஞ்சாலா என்னங்கிறது தான் இந்த கதையோட மீதி பார்ட். கதை அமேசான் கிண்டிலில் இருக்குது, படித்து பாருங்கள். எழுத்தாளர் சஷ்டிக்கு எனது வாழ்த்துக்கள். கதைக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கதையை படிச்சுட்டு வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது கூட நல்லா தான் இருக்குல்ல? நன்றி.